சுவாமியே சரணம் ஐயப்பா. பக்தர்களே, ஐயப்பன் 48 நாள் வழிமுறையில் இன்று நாம் அடைகின்ற நாள் 44வது நாள். இந்த நாள் நம் ஐயன் ஐயப்பனின் ஒளியை பற்றி பார்ப்போம். இந்த நன்னாள் என்பது ஒரு எண்ணிக்கையின் தொடர்ச்சி அல்ல. அது ஒரு பக்தனின் உள்ளத்தில் ஒளி பிறக்கும் நாளே. இன்று நாம் சிந்திக்க வேண்டியது ஐயன் ஐயப்பனின் ஒளியையே. ஐயப்பனின் ஒளி என்பது வேறும் கண்ணால் பார்க்கும் வெளிச்சம் அல்ல. அது பக்தரின் அகத்துள் எரியும் ஞான தீபமே. சாதாரணமாக ஒரு தீபம் எரிய போது வெளியில் எண்ணெய் தேவைப்படும். ஆனால் ஐயப்பனின் ஒளி எரிய தேவைப்படுவது பக்தர்களாகிய உங்கள் நம்பிக்கை, உங்கள் சத்தியம், உங்கள் மனசுத்தம். 48 நாள் விரத பயணத்தில் 44வது நாளில் பக்தர்களாகிய நாம் உணரத் தொடங்குகின்றோம். தன்னுள் இருக்கும் இருள். அந்த இருள்களான அகந்தை, கோபம், பொறாமை, அவசரம் மற்றும் பயம். ஐயன் ஐயப்பன் இந்த அனைத்து இருளையும் நீக்கவே தன் ஒளியால் பக்தர்களின் நம் உள்ளத்தில் விளக்கேற்றுகின்றார். இந்த ஒளி வெளியே இருந்து வருவதல்ல. பக்தர்களாகிய நம் உள்ளத்திலேயே ஐயன் ஏற்றும் தீபமே. அந்த தீபம் நமக்கு சொல்லும் செய்தி ஒன்றே: நீ தனியாக இல்லை, நான் உன்னுடன் தான் என்றும் இருக்கிறேன். ஆகவே பக்தர்களே, 44வது நாள் ஐயப்பன் பக்தனுக்கு ஒரு மௌன பாடம் கற்றுத் தருகின்றார். அதிக வார்த்தைகள் தேவையில்லை. அதிக கேள்விகள் தேவையில்லை. உன் உள்ளம் அமைதியாக இருந்தால் போதும். அந்த அமைதியான உள்ளத்தில் தான் ஐயப்பனின் ஒளி தெளிவாக தெரியும். இன்று ஒரு கணம் கண்களை மூடி ஐயன் ஐயப்பனை நினைத்து உங்கள் உள்ளத்தில் ஒரு தீபம் எரிவதை உணருங்கள். அந்த தீபம்தான் உங்கள் வாழ்க்கையை வழி நடத்தும் ஞான ஒளி. ஐயன் ஐயப்பனின் ஒளி உங்களுக்கு பாதையை காட்டட்டும். உங்கள் மனதை சுத்தமாக்கட்டும். உங்கள் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றட்டும். சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், காமெண்ட், ஷேர் செய்யுங்கள். மேலும் இத்தகைய ஆன்மீக பதிவுகளுக்காக பாபு பிகே சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.